வணக்கம். இன்னைக்கு தேதி வந்து இருபத்தி நாலு பிப்ரவரி, அதாவது ரெண்டாவது மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இந்த காணொலியை நான் பதிவு பண்றேன். என்ன இந்த காணொலியில சொல்றோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப முக்கியமானது. தமிழ்நாட்டில் இருக்கிற ஒட்டுமொத்த கோடிக்கணக்கான நம் சொந்தங்களிடம் இந்த பதிவை கொண்டு போய் சேருங்க. மாபெரும் அநியாயம், மாபெரும் அநியாயம் நம் சமுதாயத்திற்கு இருபது வருஷத்துக்கு மேலா நடந்திருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் மதுரைக்கு பக்கத்துல திருமங்கலம் அப்படின்ற ஒரு தொகுதி இருக்கு. அந்த தொகுதியில கப்பலூர் அப்படின்ற ஒரு கிராமம் இருக்கு. அந்த கிராமத்துல, அதாவது ஒரு ரெண்டாயிரத்தி மூணு ரெண்டாயிரத்தி நாலு காலகட்டத்தில், ஒரு இருபது இருபத்தோரு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு மேம்பாலம் அமைக்கணும் அப்படின்னு அன்றைய அரசாங்கம் இங்க இருக்கக்கூடிய மன்னர் கட்டபொம்மனுடைய சிலைய கொஞ்சம் எடுத்து பால வேலை முடிஞ்சதுக்கு அப்புறம் வச்சு தரேன் அப்படின்னு சொல்லி அந்த சிலையை எடுக்க வச்சாங்க. அப்போ போராட்டங்கள் நடந்தது மிகப்பெரிய அளவுக்கு. அது நான் பள்ளி பருவத்தில் இருக்கும் பொழுது என்னால் அது உணர முடிஞ்சது. அந்த தகவலை எங்கள் வீட்டு ஆள்கள் மூலியமா எனக்கும் நான் கேட்டேன், நல்லா எனக்கு ஞாபகம் இருக்கு. இப்போ நான் கேட்கறது என்ன அப்படின்னா, திமுக ஆளுகின்ற திமுக அரசு, இதற்கு முன்னாடி ஒரு பத்து வருஷம் அண்ணா திமுக அரசு, மத்தியில் இருக்கக்கூடிய இன்று ஆண்டிட்டு இருக்க பாஜக, எதிர்கட்சியா இருக்கக்கூடிய காங்கிரஸ், இது போன்ற நாலு பெரிய கட்சிகளிடத்தில் எங்களுடைய மக்கள் சார்பாக வைக்கக்கூடிய ஒரு முக்கியமான கோரிக்கை என்ன அப்படின்னா, இருபது வருஷமா எங்களுடைய மன்னருடைய சிலை ஒரு வீட்டினுள் ஒரு இடத்துல வீட்டுல வச்சிருக்காங்க. திரும்ப அந்த சிலையை வைப்பதற்கு என்ன கேட்டாலும் அனுமதி கிடைக்கவே இல்லை. சொந்தமா இடம் வச்சிருக்கீங்கன்னா அந்த இடத்துல வச்சுக்கங்க அப்படின்னு சொன்னதுக்கும் நாங்க இடத்த கொடுத்துட்டோம். இந்த இடத்துல கூடாது, இங்க வச்சா பதட்டமா இருக்கும் அப்படின்னு சொல்லி அதையும் நிராகரிச்சிட்டீங்க. ஆக மொத்தத்துல இந்த ஒரு விஷயத்த மாபெரும் விஸ்வரூப போராட்டமா நாம நடத்துவதற்கு முன்னாடி நாம கேட்பது, இன்னைக்கு என்ன தேதி? இருபத்தி நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இன்னும் ஒரு பத்து பன்னெண்டு மாசத்துல எலெக்ஷன் வருது. நீங்க இந்த திமுகவோ இல்ல அண்ணா திமுகவோ இல்ல யாரோ இந்த விஷயத்தை முன்னெடுத்து வந்து பார்க்கறது மாலை போடுறது, வந்து பார்க்கறது மாலை போடுறது, இப்படி போயிட்டே இருக்கிறப்போ ஒவ்வொரு ஆளும் இதை செஞ்சிருவாங்க, இந்த கட்சி இன்னைக்கு பார்த்துருக்காங்க செஞ்சிருவாங்க, செஞ்சு தரேன்னு உத்தரவாதம் கொடுத்தாங்க, நான் முதல்வராக வந்தா செஞ்சிடறேன்னு உத்தரவாதம் கொடுத்தாங்க அப்படின்னு ஒவ்வொரு இடத்துலையும் நம்பி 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 நம்பி, ஏன்னா எல்லா பொதுமக்களும் எல்லா சமுதாயத்தை சேர்ந்தவங்களும் கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்க? ஏன்பா இவ்வளோ பெரிய அநீதி நடந்திருக்கு, உங்க இதில் யாருமே கேட்க மாட்டீங்களா? ஒற்றுமையா சேர்ந்து குரல் கொடுத்து போராடுங்கப்பா அப்படின்னு சொல்லி எல்லாருமே தான் எல்லாருமே இவ்வளோ பெரிய அநியாயத்தை இருபது வருஷத்துக்கு மேல தாங்கிட்டு இருக்கோம், எந்த விதமான நடவடிக்கையும் யாருமே எடுக்கல. இப்ப நான் இந்த இடத்துல ஒரு கோரிக்கை வைக்கிறேன், நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இந்த சிலையை வச்சு கொடுக்கறதுக்கு முயற்சி எடுத்து வைக்கிறது அப்படின்றது ஒரு வார வேலை. ஒரே ஒரு வாரத்துல இதை நிச்சயமா செஞ்சு முடிக்க முடியும். அப்படி செஞ்சு முடிக்க முடியும் அப்படின்ற ஒரு சாதாரணமா ஏங்க ஒரு கையெழுத்துல முடிகிற வேலையை இருபது வருஷமா அல அலகழிச்சிட்டு இருக்கீங்க. இப்ப நான் சொல்றேன், நீங்க இந்த சிலையை இந்த பத்து மாசத்துக்குள்ளேயாவது வச்சு கொடுத்தீங்க அப்படின்னா, வச்சு கொடுக்கிற கட்சிக்கு நல்லா கேட்டுக்கோங்க, இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி அப்படின்றது நம்மளுடைய தமிழகத்துல இருக்கக்கூடிய கான்ஸ்டியூன்சிஸ் இருக்கு, சரிங்களா? இதுல அறுபது தொகுதிக்கு மேல வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய வாக்கு வங்கியா இருக்கக்கூடிய எங்கள் சமுதாயத்தினுடைய வாக்கு உங்களுக்கு உறுதியாக கிடைக்கும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. குறைஞ்சது இவங்க இருநூத்தி முப்பத்தி நாலு மொத்த தொகுதினா இந்த சிலையை வச்சு கொடுக்கறதுனால நீங்க ஸ்டார்ட் பண்றீங்க எலெக்ஷனுக்கு முன்னாடியே, வேணும்னா அறுபதுன்னு கூட போட வேணாம், முப்பதுன்னு நீங்க உறுதியா போட்டு அதுல இருந்து உங்க கணக்கை ஆரம்பிக்கலாம். இந்த எந்த கட்சி எடுத்து செஞ்சு கொடுக்க போறீங்க? இது மிகப்பெரிய வழியா இருக்கு. யாருமே இதுக்கு வந்து பார்த்தாலும் அதுக்கு உண்டான நடவடிக்கை எடுக்கிறது இல்லை. முப்பது தொகுதிகளில் உங்களுடைய வெற்றி நூற்றுக்கு நூறு உறுதி. ஒட்டுமொத்த பலத்தோட வாக்களிச்சு உங்களை வெற்றி பெற செய்வதற்கு நாங்க உழைக்கிறோம். நாலு கட்சிக்குமே வந்து இந்த விஷயத்துல யாரு முன்னெடுப்பு எடுத்து நாங்க ஆட்சிக்கு வந்தோனே வச்சு தரோம், நாலு முறை இருபது வருடங்கள் காத்துட்டு இருந்தாச்சு. இப்போ இதுக்கான வாய்ப்பே கிடையாது. நீங்க வச்சு கொடுக்கிறவங்களுக்கான ஆதரவு மிகப்பெரிய அளவுக்கு இருக்கும். நான் சொன்ன மாதிரி தேர்ட்டி சீட்ஸ்ல இருந்து உங்களுடைய அக்கௌண்ட் ஓபன் ஆகிற அளவுக்கு எங்களுடைய முழு ஆதரவும் கொடுக்கும் பட்சத்தில் நீங்க நிச்சயமாக ஆளுங்கட்சியா கூட மாறலாம். இந்த வாக்கு அப்படின்ற அந்த விஷயம்தான் நம்முடைய எல்லா தலையெழுத்தையும் தீர்மானிக்குது. குழந்தையுடைய படிப்பு, வேலை வாய்ப்பு, எல்லா விஷயத்திலையும் சோசியல் ஸ்டேட்டஸ், மக்கள் நம்மளை எப்படி பார்க்குறாங்க, எப்படி மதிக்கிறாங்க, எவ்வாறு நம்மளை நடத்தப்படுறாங்க இந்த சமுதாயத்தில் அப்படின்ற எல்லா விஷயத்திலையுமே வந்து பார்த்தீங்கன்னா பின்தங்கி பின்தங்கி தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் மாச வேலை, வேலைக்கு போனால் சம்பளம் இல்லை தினக்கூலி, இதுதான் தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் எங்க சமுதாயத்துல இருக்கக்கூடிய மக்களுடைய வாழ்க்கை முறை. இதையும் ஒருத்தன் வந்து வந்தேரின்னு சொல்லி ஒரு குறிப்பிட்ட பேர் வந்து இதையும் புடுங்க பார்க்குறாங்க, நசுக்க பாசுற பார்க்குறாங்க. எந்த ஒரு முகாந்திரமும் இல்லாம இப்ப இருக்கக்கூடிய நாலு அஞ்சு ஆறு மினிஸ்டர்ஸ் எங்களுக்கு என்ன, எங்களுக்கான மினிஸ்டர்ஸ் எது, எங்க மக்களுக்கு என்ன செஞ்சிருக்காங்க, இதுக்கு முன்னாடி பத்து வருஷத்துல எங்க மினிஸ்டர் யாரும் இருந்தாங்களா, என்னென்னவாது கதையை சொல்லி எப்படி எப்படியோ இட்டுக்கட்டி இந்த தொண்ணூத்தி ஒன்பது சதவீத உழைக்கும் வர்க்கத்தை போய் மிகப்பெரிய அளவுக்கு வந்தேரி கோஷம் போட்டு இவங்களுக்கான உரிமையை கிடைக்க கூடாதுன்னு சொல்லி இன்னைக்கு புதுசா ஒரு கூட்டம் கிளம்பியிருக்கு. ஏற்கனவே எங்களுக்கு எதுவுமே நடக்கிறது இல்லை, எல்லா விஷயத்தையும் நாங்கள் இழந்துட்டு தான் உட்காந்துருக்கோம். எந்த விதமான உரிமைகளை நாங்கள் கேட்டது கூட கிடையாது. எங்களுடைய மக்கள் வந்து பிசியில் இருக்கான், எம்பிசியில் இருக்கான், அதே மாதிரி ஷெட்யூல் காஸ்ட்ல இருக்கான், எல்லாத்துலேயுமே எங்களுடைய மக்கள் இருக்கான். ஆனால் எங்களுக்கு என்ன கிடைச்சிருக்கு? ஒரு சாதாரண விஷயம். ஏன் ஏன் பிற்போக்குத்தனமா ஒரு சிலையை வைக்கணும்னு கேட்கிற அப்படின்னு நினைக்காதீங்க. எங்களை யாரு வந்து மதிக்கிறாங்க? இது வந்து புதுசா ஒரு இடத்துல சிலை வைக்க சொல்லி கேட்கவே இல்லையே. நாங்க கேட்கறது ஏற்கனவே இருந்த இடத்துல வச்சு கொடுங்க. இல்ல எல்லாமே ப்ரூஃப் இருக்கே, எல்லாமே ப்ரூஃப் இருந்தும் ஏன் ஏமாத்துறீங்க? அப்போ இந்த முறை நீங்க எலெக்ஷனுக்கு முன்னாடி வச்சு தரலனா எங்களுடைய அதிகாரத்தை எடுக்கக்கூடிய இடத்துக்கு நாங்களே வந்துருவோம், நாங்களே வரணுன்ற நினைப்புல தான் இப்பயும் பயணம் பண்ணிட்டு இருக்கோம். அதை செய்ய வைக்காம நீங்களே அதை செஞ்சு கொடுத்து அதை அடையணும். நீங்க அந்த எங்களுடைய ஆதரவு அடையணும். இல்லைன்னா யாரும் எங்களுக்கு செஞ்சு கொடுக்கவே மாட்டாங்கன்னு உறுதியாயிருச்சுன்னு வச்சுக்கோங்க. எங்க மக்களுக்கான எங்களுடைய வாக்கு வங்கியை நாங்க வாங்கி செய்யணும் அப்படின்ற சூழல் வரும் பட்சத்தில் அதை நோக்கி தான் எங்களுடைய பயணம் இருக்கும் அப்படின்றத இந்த காணொலி வாயிலாக தெரிவித்துக் கொண்டு, திமுக, அதிமுக, பாஜக, காங்கிரஸ், நிறைய கட்சிகள் இருக்கு இது இல்லாம. ஆனாலும் உங்களிடத்தில் மேல ரெண்டு கட்சியும் நான் தமிழகத்தில் இருக்கக்கூடிய ரெண்டு கட்சிட்டையும் நம்ம வைக்கக்கூடிய கோரிக்கை, தயவு செஞ்சு இந்த ஆட்சி இந்த காலத்துக்குள், ஏன்னா சொல்லுவீங்க எங்க ஆட்சி நடக்கலன்னு சொல்லி, ஒரு எம்எல்ஏ நினைச்சா என்ன வேணா செய்யலாம், ஒரு ஆளுங்கட்சியினர் நினைச்சா என்ன வேணா செய்யலாம், ஒரு எதிர்கட்சி இதுக்கு ஒரு முன்னெடுப்பு எடுத்து செஞ்சா மாபெரும் போராட்டமா செஞ்சு இதை உடனே வச்சு கொடுக்க முயற்சிகள் செய்யலாம். யார் இதை முன்னெடுக்க போறீங்க? இல்ல பயந்துகிட்டு மொத்தத்துக்கும் இந்த காணொலியே தவிர்த்துட்டு போக போறீங்களா?
நம்ம சமுதாயத்தை சேர்ந்த சொந்தங்கள்கிட்ட நாம எப்பயுமே அநியாயத்தோடு போனதே கிடையாது. நியாயமா, இது நியாயம்தானே, நியாயம்னு எல்லா மக்களும் சொல்றாங்கல்ல. இந்த காணொலியை நிறைய பகிருங்க. நிறைய பகிர்ந்து நிறைய பேர் பார்த்தா தானே அரசியல் கட்சிகளுக்கு ஓ இத்தனை லட்சம் பேர் பார்த்துருக்கான், இத்தனை லட்சம் பேருக்கு இந்த விஷயம் தெரியும் அப்படின்றது அவங்களுக்கு தெரியணும் இல்லையா? அதுக்காகவாவது இந்த காணொலியை ஸ்பெசிஃபிக்காக இந்த காணொலியை அதிகமாக பகிர்ந்து நமக்கான உரிமையை பெறுவதற்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டு அடுத்தடுத்த காணொலியில் சந்திப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது பி எம் பாரத். நன்றி.